Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam 114. Bharathan அயோத்தியில் பிரவேசித்தல். செவிக்கினிய கம்பீரமான ஒலியுடன் கூடிய தேரில் பெரும் புகழ் கொண்டவனும் பிரபுவுமான பரதன் வழியில் தடையேதும் இல்லாமல் அயோத்தி நகருக்குள் பிரவேசித்தான். அந்த சமயத்தில் பூனைகளும் கோட்டான்களும் அங்கே அலைந்து கொண்டிருந்தன. மனிதர்கள் சோர்வடைந்திருந்தனர். யானைகளும் சோர்ந்து கிடந்தன. இருளால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஒளியிழந்த கரிய இருட்டான இரவை போலவும் சந்திரனும் அன்புக்குரிய மனைவியும் தன் இயல்பான பேரொளியினால் பிரகாசிப்பவளுமான ரோகிணி தேவி வெகு வேகமாக தோன்றிய ராகு கிரகத்தால் கணவன் பீடிக்கப்பட்டதும் தனியாக இருந்து தவிப்பது போலவும், மலையில் தோன்றிய நதியின் நீர் கோடைக்கால சூரிய வெப்பத்தால் வற்றியதும் அதிலிருந்த சிறு மீன் பெரிய மீன் முதலை போன்றவைகள் ஆழமான இடத்திற்கு சென்று மறைந்து கொள்வது போலவும், வெப்பம் தாங்காமல் அருகிருந்த பறவைகள் தவிப்பது போலவும், வேள்வி கொண்ட அக்னி முதலில் புகையில்லாமல் ஸ்வர்ணமயமான ஜுவாலைகளுடன் விளங்கி பின்பு தயிர் பால் ஆகுதி செய்யப்பட்டதும் அக்னி ஜுவாலைகள் அடங்கிவிட்டது போலவும், பெரும் போரில் ஒரு பக்கத்து படையினர் எதிரிகளால் முறியடிக்கப்பட்டதால் கவசங்கள் சிதறியும் யானை குதிரை தேர்கொடி முதலியன சின்ன பின்னமாக்கப்பட்டு கிடப்பது போலவும், முக்கிய படைத்தலைவர்கள் அழிக்கப்பட்டு தோல்வியை தழுவி தவிப்பது போலவும், காற்றின் வேகத்தினால் நுரையுடனும் பெரும் கர்ஜனை ஒலியுடனும் உயரமாக எழுந்த அலைவரிசை காற்றின் வேகம் குறைந்தவுடன் அலைவோய்ந்து சப்தம் இல்லாமல் அமைதியாக இருப்பது போலவும், வேள்வி சாலையில் வேள்வி முடிந்தவுடன் ரித்விக்குகளும் ஏனையோரும் வெளியே சென்ற பின்பு யாகத்தில் உபயோகிக்கப்பட்ட உபகரணங்கள் சீண்டுவாரின்றி கிடப்பது போலவும், மந்திர ஒலி இல்லாமல் இருக்கும் யாகசாலை போலவும், பசு தொழுவத்திலிருந்து தனக்கு இஷ்டமான காளையிடமிருந்து பிரிக்கப்பட்டு அதையே நினைத்து வருந்தி பசும்புல்லை தின்னாமல் நின்று கொண்டிருக்கும் பசுவை போல் இருப்பதும், மிக்க ஒளி வீசும் பத்மராகம் முதலிய ரத்னங்களால் கவினுற விளங்கும் முத்துமாலை அவைகள் இல்லாமல் அழகு குறைந்து காணப்படுவது போலவும், ஒரு தாரகை தான் செய்த புண்ணியம் முற்றிலும் அனுபவித்து தீர்ந்து போய்விட்டதால் புண்ணியத்தின் பயனாக அடைந்த பதவியை இழந்து ஒளி இழந்து பூமியில் விழுந்ததைப் போலவும், கோடை வருவதற்கு முன்னர் வசந்த ருதுவில் ஏராளமான மலர்கள் பூத்து மதம் கொண்ட வண்டுகள் மொய்த்து ரீங்காரம் செய்யப்பட்ட காட்டுக்கொடி திடீரென்று தோன்றி பரவிய காட்டுத்தீயினால் கருகி போனது போலவும், மக்கள் போக்குவரத்து இல்லாததால் கூச்சல் சப்தம் இல்லாமலும் வாங்குதல் விற்றல் என்ற வாணிபம் இல்லாமலும் மேகங்களால் சூழப்பட்டு கண்ணுக்கு புலப்படாமல் மறைக்கப்பட்ட சந்திரன் நட்சத்திரங்களுடன் கூடிய ஆகாயம் போலவும், உயர்ந்த பலவான மதுபானங்களை பருகுவதற்காக குடுவைகள் உடைந்து சிதறி கிடப்பதும், குடிப்பவர்கள் இல்லாததால் சுத்தம் செய்யப்படாத மதுபான கடை சிதைந்து காணப்படுவதைப் போலவும், பாலம் பாலமாக தரை வெடித்து பள்ளமாக்கி விட்டது போலவும், நீர் குடிக்கும் பாத்திரங்கள் உடைந்து சிதறி கிடப்பது போலவும், தண்ணீர் முற்றிலும் அற்றுப்போய் தூண்கள் இடிந்து கீழே விழுந்து விட்ட தண்ணீர் தொட்டியைப் போலவும், உயர்ந்த நீண்ட வில்லில் பூட்டப்பட்டிருந்த நான்கயிறு எதிரிகளின் பாணங்களால் அறுக்கப்பட்டு பூமியில் கிடப்பது போலவும், போர்க்களத்தை குதிரை வீரனால் சேணம் அலங்கரிக்கப்பட்டு வேகமாக செலுத்தப்பட்டு பின் கைவிடப்பட்ட வலிமையிழந்த பெண் குதிரை போல இருப்பதும், பல வகையான பெரிய மீன்களாலும் ஆமைகளாலும் நிரம்பியிருந்ததும், தற்சமயம் நீர்வற்றி நீலோத்பல மலர்கள் அழிந்து இடிந்த கரைகளை உடைய பொய்கையைப் போல் இருப்பதும், மகிழ்ச்சியில்லாத ஒருவனுடைய சரீரம் சந்தனப்பூச்சி இல்லாமலும் அணிகலன்களால் அலங்கரிக்கப்படாமல் இருப்பதைப் போலவும், தீவிரமான மாரிக்காலத்தில் மேக மண்டலத்திற்குள் புகுந்த கருத்த மேகங்களால் மறைக்கப்பட்ட ஒளி போல் இருப்பதும், நன்றாக பராமரிக்கப்பட்ட பெண் குதிரை எதிரிப்படைகளால் வீழ்த்தப்பட்டது போல் இருப்பதுமான அயோத்திக்குள் பிரவேசித்தான். அழியா செல்வமுடையவனும் தசரத குமாரனுமான பரதன் தான் தேரில் உட்கார்ந்தபடி உத்தமமான ரதத்தை செலுத்தும் சாரதியை பார்த்து இவ்வாறு சொன்னான். இப்பொழுது வாய்ப்பாட்டு தாள வாத்தியங்களின் கம்பீரமான இசையொலி அயோத்தியில் கேட்கப்படவில்லை. இது எவ்வளவு வருந்தத்தக்க விஷயம்! நாலா பக்கங்களிலும் பரவி வீசும் வாருமி என்ற மதுவகையின் வாசனையும் மலர் மாலைகளின் நறுமணமும் அகில் புகையின் வாசனையும் காற்றில் மிதந்து வரவில்லையே. சிறந்த வண்டிகள் போய் வருவதால் உண்டாகும் சப்தமும் குதிரைகளின் மனங்கவரும் கனைப்பொலியும் மதங்கொண்ட யானைகளின் பிளிரலும் ரதங்களின் போக்குவரத்தால் ஏற்படும் பேரொலியும் ஸ்ரீராமன் நாடு கடத்தப்பட்டு விட்டபடியால் இந்த நகரத்தில் இப்போது கேட்கப்படவில்லை. ராமபிரபு நகரத்தை விட்டு சென்றதால் எப்போதும் இனிமையாக பொழுதை கழிக்கும் மக்கள் மனவேதனைப்பட்டு விலையுயர்ந்த புதிய மாலைகளை அணியாமலும் சந்தன மகிழ் போன்றவைகளின் நறுமணத்தை நுகராமலும் இருக்கிறார்கள். ராமனை பிரிந்ததால் துயரத்தில் வாடும் நகர மக்கள் அழகிய மாலைகளை அணிந்து கொண்டு வெளியில் உலாவுவதற்கு செல்லாமல் இருக்கிறார்கள். திருவிழாக்களும் நடைபெறவில்லை. என்னுடைய தமையனாருடன் இந்த நகரத்தின் சோபையும் போய்விட்டது. இந்த அயோத்தி மேகக்கூட்டம் நிறைந்த மிக வேகமாக கொட்டும் மழைக்கால இரவி போல ஒளி வீசாதிருக்கிறது. வெப்பம் மிகுந்த கோடைக்காலத்தில் தண்ணீருக்கு ஏங்கி தவிக்கும் மக்கள் வானத்தில் கரிய மேகங்களை கண்டதும் பெருமகிழ்ச்சி கொள்வார்களே, அது போன்ற கோலாகல மகிழ்ச்சி பெருக்கை எப்போதுதான் என் தமையனார் திரும்பி வந்து உண்டாக்கப் போகிறாரோ? அயோத்தியின் ராஜவீதிகளில் எழில்மிகு ஆடை அணிகலன்கள் அணிந்து கம்பீரமாக நடந்து செல்லும் யவ்வன புருஷர்களை காணவில்லையே. இவ்வாறு பலவிதமாக புலம்பிக் கொண்டு புருஷோத்தமர் தசரதர் இல்லாததால் சிங்கமில்லாத குகை போல சூன்யமாக காணப்பட்ட தந்தையின் மாளிகைக்குள் பரதன் புகுந்தான். அப்போது தேவாசுர யுத்தத்தில் தேவர்கள் தோற்று போன ஒரு சந்தர்ப்பத்தில் சூரியனை ராகு இழுத்துச் சென்று விட்டதால் சூரியன் இல்லாத பகல் போல் அந்தப்புறம் ஒளியிழந்து காணப்பட்டது. மனித நடமாட்டம் இல்லாமல் பயங்கரமாக இருந்ததைக் கண்டு மகா தைரியசாலியான பரதன் துக்கம் தாங்காமல் கண்ணீர் பெருக்கினான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 114வது சர்க்கம் முற்றிற்று.